பிரைஸ் லார்டுங்க. இந்த வேளையில கூட இந்த சத்தத்தை நீங்க கேக்குறீங்கன்னா, ஒருவேளை நாம செய்யறது தப்பா, நான் கரெக்டான பாதையில போறேனா, எந்த ரூட்டை போயிட்டு இருக்கேன், தேவனுக்கு இது பிரியமா பிரியம் இல்லையா, அவர் என் மேல கோவமா இருக்காரா, நான் பண்ணுகிறது எல்லாமே அவருக்கு பிரியம் இல்லாததா, எப்படி இது எனக்கு தெரியும், இது தப்பா தப்பு இல்லையா, இதே ஒரு குழப்பத்துல குற்ற மனசாட்சியோட நீங்க ஒருவேளை அந்த சத்தத்தை கேட்பீங்கன்னா, எந்த காரியமா இருக்கட்டுமே, உலக பிரகாரமா ஆவிக்குரிய பிரகாரமா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஏசப்பா நம்ம கிட்ட சொல்றாங்க, அவர் நமக்கு தந்திருக்கிற ஆவியானவர் அதை கற்றுக் கொடுப்பார். ஒருவேளை இன்னைக்கு இந்த இடத்துல நீங்க ஹோலி ஸ்பிரிட் பெற்றுக்கொள்ள, நான் பிறந்தோடனே ஹோலி ஸ்பிரிட் இருக்குங்க, அந்த பேச்செல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லை, சரியா? ஒருவன் மறுபடியும் பிறக்காவிட்டால் பரலோகத்துக்கே போக முடியாது. மறுபடியும் பிறந்தால் தான் ஹோலி ஸ்பிரிட் அனுபவம் கிடைக்கும். ஒருவேளை அதுக்கு முன்னால கூட ஏசப்பா கிருபையா தருவாங்க. நீங்க ஹோலி கோஸ்ட்டை பெற்றிருக்கீங்களா? அசுத்தாவி இல்லைங்க. அவரை பெற்றுக்கொள்ளலைன்னா நமக்குள்ளால இருக்கிறது அசுத்தாவி. அவரை பெற்றுக்கொண்டால் நம்ம கூட இருக்கிறது பரிசுத்தாவியானவர். இந்த உலகம் என்ன வேணாலும் சொல்லிட்டே இருக்கும், அப்படியெல்லாம் ஒருத்தர் கிடையாது, நாங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, அதெல்லாம் வேற ஒருத்தங்களுக்கு இல்லைங்க, எல்லாருக்கும் உண்டு பரிசுத்தாவியானவர். அதுக்காக தானே ஏசப்பா அந்த பூமியில ஜீவனை விட்டார்ல, அதுவே புரியாம நம்ம என்ன இருந்துட்டு இருக்கோம். ஜீவனை விட்டு நான் போனா உங்களுக்கு நலமா இருக்கும், நான் போயிட்டு ஒரு தேற்றரவாள நான் அனுப்புறேன்னு சொல்றாரு. அது எப்போ யாரு? அந்த ஆவியானவர். நம்ம பிறக்கும் போதே சொல்லி தரதுக்கு இல்லைங்க, மனுஷன் பாவத்துல பிறந்திருக்கிறான். ஸோ ஒரு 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 நம்ம தேவனை அறியும் போது ஒரு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவர் நம்மளை ஆளுகை செய்ய நம்ம விட்டு கொடுக்குறோம் இல்லைங்க. நான் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டேன், அதுக்கப்புறம் பரிசுத்த ஆவியானவர் வராங்க. இந்த ஹோலி ஸ்பிரிட் நாம எப்படி நடக்கணும், சகல சத்தியத்திற்குள்ளும் அவர் நம்மை வழி நடத்துவார்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுதெல்லாம். சோ வலதுபுறம் இடதுபுறம் சாயும் போது வழி இதுவேன்னு சொல்லுகிற சத்தத்தை நீங்க கேட்பீர்கள்னு ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாங்க. சோ நாம என்ன பண்ணணும், எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும், எல்லாருக்கும் ஒரு நியாயமான கிடையாது. ஆவியானவர் சொல்லுகிறது மாதிரி நம்மளை நடத்தப்பட வேண்டும். சில டைம் நமக்கு சில சமாதான குறைவு இருக்குன்னா அது ஏசப்பா சொல்லலைங்க, பிசாசு உங்களை குழப்பிட்டே இருக்கான். அவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காதுங்க. அவனுடைய சத்தம் நம்மளை குழப்புகிற சத்தம், வேதனைக்குள்ளாக்குகிற சத்தம். ஆனா ஆவியானவருடைய சத்தம், அவர் he is our shepherd, என் ஆடுகள் என் சத்தத்தை கேட்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய சத்தத்தை கேட்டாங்க சமாதானமின்மையே இல்ல, பயம் இல்ல, குழப்பம் இல்ல, திகில் இல்ல. பிசாசு எல்லாவற்றையும் போட்டுக்கொண்டு உங்களை குழப்பி கொண்டு இருக்கிறானா. இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்பீங்கன்னா, ஏசப்பாட சத்தத்தை மட்டும் கேட்கறதுக்கு எப்படி என்ன பண்ணலாம், எப்படி கேட்கலாம், நான் எப்படி வேணாலும் இருக்கலாம், அவருக்கு சொல்லுவாரா? இல்ல, அவருடைய சமூகத்துல இருக்கணும். உங்களுக்குள்ள போறதுதான் வெளியில வரும். ஆவினால நடத்தப்படுகிறவன்னு வார்த்தை சொல்லுகிறது. எப்படி நடத்தப்படுகிறான்? வார்த்தையினால் நடத்தப்படுகிறவன். வார்த்தை உள்ள போக போக வார்த்தை உங்களை நடத்தும்.
ஆவியானவர் உங்களை நடத்துவாரு. நீங்க தனியா போய் முழங்கால் போட்டு ஒரு காரியத்துக்கு பிரேயரே பண்ண வேண்டாம். உங்களை கரெக்டா கைட் பண்ணுவாங்க. நீ எழும்பி காரியத்தை நடப்பி, அவ்வளவுதான். நீ போற காரியம் எல்லாம் நான் பண்றது தான், நீ செய்யறதெல்லாம் நான் பண்றது. ஏன் நீ எனக்குள்ளால இருக்க, நீ எனக்குள்ளால இருக்கேன்னு ஏசப்பா சொல்றாங்க. சோ தயவு செய்து இன்னைக்கு அவர் சமூகத்துல இருங்க. நல்ல அந்நிய பாஷையில, அந்நிய பாஷை எனக்கு இல்ல அப்படின்னு சொல்லிங்கன்னா திரும்பவும் சொல்றேன், அது நமக்கு தான். அந்த ஆவியானவர் வரும்போது அந்நிய பாஷை அடையாளத்தோட தர்றாங்க. அது தேவன் கூட பேசுகிறது. அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் என் பாட்டுக்கு பேசிட்டு இருந்தாலே நான் ஆவியானவருக்குள்ளால இருக்கிறேன்னு சொல்றது உலகம் இன்னைக்கு தேவையில்லாத காரியத்தை பேசிட்டு இருக்கு. பவுலையாவே சொல்றாரு, அந்நிய பாஷையில பேசுகிறது, அது பேசுகிறதுக்கு தடை பண்ணாதிருங்கள். 14:39 1 கொரிந்தியர்ல சொல்றாங்க. சோ எதுக்கு தடை பண்ணணும்? அது வேணும்னா ஆள் கூட்டத்துல பேசாம இருக்கலாம், உங்களோட பர்சனல்ல பேசலாமே. ஏன் இன்னைக்கு அந்நிய பாஷையை குறித்து பேச மாட்டேங்கிறோம்? பாஷை தாங்க எல்லாத்துக்குமே முக்கியம். நம்ம அம்மானு கூப்பிடுறதுல இருந்து இந்த உலகத்துல பிறந்து ஆ ஆன்னு வா திறக்கிறது இந்த எல்லாத்துக்கும் லாங்குவேஜ். ஸோ அந்த அந்நிய பாஷை ஆவியானவர் தந்தாதான் அந்நிய பாஷை கிடைக்கும். சும்மா யாரோ பேசுறதை கேட்டு பேசுறது கிடையாது. அந்த ஆவியை நமக்குள்ள வந்தா நம்மள அந்நிய பாஷை அடையாளத்தெல்லாம் நிரப்புவாரா? இந்த அக்கினி பாஷை, இது அந்நிய பாஷையே கிடையாது, அக்கினி. உங்களுக்குள்ளால இருக்கக்கூடிய பாவத்தை எல்லாம் சுட்டரிக்கிற அக்கினியின் பாஷை. இதுக்குள்ள பேசிட்டே இருங்க, வசனத்தை ரீட் பண்ணிட்டே இருங்க. ஆவியானவர் நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம், அவரே he will guide you. உங்களோட வழி என்னன்னு ஏசப்பாக்கு தெரியும். அவருடைய சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டாம். இதை செய்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க அவர் சித்தத்துக்குள்ளால வந்துருவீங்க, அவரே உங்களை நடத்திடுவாங்க. ஆமென். ஏசப்பா அவங்க ஒவ்வொருத்தரையும் நடத்துவாராங்க. ஸோ பயந்து நடுங்கி சமாதானம், பிசாசு பண்ணுகிற எல்லாத்துலயும் ஒரே குழப்பம், ஒரே பயம், ஒரு நடுக்கம் ஏசப்பா தருகிறது அப்படி இல்லைங்க. உங்களுக்கு அவர் என்ன சொல்கிறார், அடுத்தவங்களுக்கு சொன்னதை நீங்க ஃபாலோ பண்ணாதுங்க. அழகா ஒரு வேர்டு காதுல கேட்கறது ஞாபகம் இருக்கு, அடுத்தவங்களுக்கு ஷூவை மாட்ட நினைக்காதுங்க. உங்களுக்கு ஷூவை நீங்க மாட்டுக்கோங்க. அது அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். அதோ அடுத்தவங்களுக்கு அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் கிடையாது. உங்களுக்கு அவர் என்ன சொல்லுகிறாரோ எந்த விஷயத்திலையும் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை செய்யுங்க. ஏசப்பா உங்க ஒவ்வொருத்தரையும் நடத்துவாராக. ஷாலோம். ஆமென்.